முஸ்லிம் பெற்றோருக்கு பிறந்த நிலையில் அல்லாஹ் என்றாலே அறிவியல்தான், அதற்கு அப்பால் எதுவும் இல்லை என கூறும் இறை நிராகரிப்பாளர்கள் அரசியல் சட்டப்படி முஸ்லிம்களா என்பதை தெளிவுபடுத்துமாறு அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் என்பது ஒரே படைப்பாளனான அல்லாஹ்வினால் தரப்பட்ட சுவனத்தை அடைவதற்கான ஒரே வழிகாட்டலாகும். அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்வின் ஒட்டுமொத்த தீர்ப்புகளும் மனித வாழ்வின் எந்த துறை சார்ந்ததாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வின் ஒட்டுமொத்த தீர்ப்புகளும் அவனிடமிருந்து வழங்கப்பட்ட வஹியாகிய குர்ஆன் சுன்னாவிலே காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு இஸ்லாமிய தீர்ப்புகளும் அல்லாஹ்வின் தீர்ப்பாகும். அரசியல் தீர்ப்பு என தனியான ஒரு வகை கிடையாது. இது முதலாவது விடயம். சொற்ப அறிவு கொடுக்கப்பட்ட மனிதன் அந்த மனிதர்களுக்கு மத்தியில் திறமையானவர்களாக தங்களுக்கு அல்லாஹ் வழங்கிய சக்திகளின் மூலம் அவர்கள் கண்டறிகின்ற அறிவு, இதனை அறிவியல் என்றும் விஞ்ஞானம் என்றும் கூறுகின்றார்கள். அல்லாஹுடைய அறிவுடன் மனித அறிவை ஒப்பிடும்போது இவ்வளவு பெரிய கடல்களிலே ஊசியொன்றை நுழைத்து அந்த ஊசியை வெளியே எடுக்கும் போது எந்த அளவு நீர் அதிலே இருக்குமோ இந்த அளவு அறிவுதான் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்று வஹியிலே தெளிவாக கூறப்பட்டுள்ளது. ஏனைய மனிதர்களோடு ஒப்பிடும்போது விஞ்ஞானிகள் என்பவர்கள் அந்த துறையிலே அறிவாளிகளாக காணப்படுகின்றார்கள், திறமைசாலிகளாக காணப்படுகின்றார்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறுக்க முடியாது. அதே நேரம் ஏனைய மனிதர்களோடு இவ்வாறு உயர்வு பெறுகின்ற இவர்கள் படைத்த அல்லாஹ்வின் அறிவோடு ஒப்பிடுகின்ற போது படைத்தவனை விட இவர்கள் அறிவால் உயர்ந்தவர்களா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அதன் உண்மையான தீர்ப்பு என்னவென்றால், நாம் மேலே உதாரணம் சொன்னது போன்று கடலையும் கடலிலே நுழைவித்து வெளியே எடுக்கப்படுகின்ற ஊசியின் நீரையும் ஒப்பிடுவது எவ்வளவு பெரிய வித்தியாசம் உடையதோ, இதனையும் தாண்டி அல்லாஹுடைய அறிவு என்பது மனிதனால் நினைத்தும் பார்க்க முடியாத அளவிற்கு முழுமையான விரிவான மிகப்பெரிய அறிவாக காணப்படுகின்றது. எனவே ஒரு முஸ்லிம் என்பவன் முஸ்லிமான பெற்றோருக்கு பிறந்த அனைவருமே முஸ்லிமாகுவதில்லை என்பது மற்றொரு அடிப்படையாகும். முஸ்லிமான பெற்றோருக்கு பிறந்த அனைவரும் முஸ்லிமாக இருப்பார்கள் என்றால் உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் முஸ்லிமாகவே இருக்க வேண்டும்.
மனித இனம் மிகச் சிறந்த முஸ்லிமாகிய ஆதம் என்ற நபியிலிருந்து துவங்குகின்றது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. அப்படியென்றால் அவர்களுடைய அத்தனை பிள்ளைகளையும் முஸ்லிம்கள் என்றுதானே நாம் கூற வேண்டும். எனவே முஸ்லிமான பெற்றோருக்கு பிறக்கின்ற ஒவ்வொருவரும் அவர்கள் முஸ்லிம்கள் தான் என்ற தீர்ப்பு மிக பிழையான புரிதலாகும். பருவ வயதை அடையும் வரைக்கும் அவர்களுக்கு சுயமாக சிந்தித்து முடிவெடுக்க முடியாது என்பதால் அந்த சிறு பிள்ளைகள் சிறு வயதிலே மரணித்து விட்டால் அவர்களை அல்லாஹ் முஸ்லிம்களாக அங்கீகரிக்கின்றான் என்பது தனியான விடயம். அதே நேரத்தில் முஸ்லிம்களுக்கு பிள்ளையாக பிறந்த ஒருவன் பருவ வயதை அடைந்ததன் பிறகு இங்கே கூறியது போன்று அறிவியல் என்ற விஞ்ஞானம் தான் அல்லாஹ், வேறு ஒரு அல்லாஹ் கிடையாது என்று ஒருவன் கூறினால் அவன் நிச்சயமாக முஸ்லிமே கிடையாது. இஸ்லாம் என்று என்பது அல்லாஹ்விலிருந்து ஆரம்பிக்கின்றது. அடிப்படை ஆறு விடயங்களை நம்பாத ஒருவன் ஒருபோதும் முஸ்லிமாக முடியாது. அதிலே முதன்மையானது அல்லாஹ் என்பவன் மட்டும்தான் படைப்பாளன், அவன் அல்லாத அனைத்துமே படைப்பினங்கள் என்று நம்ப வேண்டும். அறிவியல் என்பது அல்லாஹ்வினால் மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மிகச் சொற்ப அறிவின் ஒரு பகுதி என்று நம்ப வேண்டும். அறிவியல்தான் அல்லாஹ் என நம்புவது மிகப்பெரிய வழிகேடும் அறிவீனமும் ஆகும். நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனம். யாரெல்லாம் தங்களது சுய புத்தியை, தங்களது மனோ இச்சையை அல்லாஹுடைய அந்தஸ்தை அதற்கு கொடுக்கின்றார்களோ அவர்களுக்கு அறிவு கொடுக்கப்பட்டதன் பிறகு அவர்கள் அல்லாஹ்வினால் வழிகேட்டில் விடப்பட்டிருக்கின்றார்கள். இத்தகையவர்களை நீர் கவனிக்கவில்லையா என்று அல்லாஹ் கேள்வி எழுப்புகின்றான். எனவே பருவ வயதை அடைந்த ஒருவன் அவனது பெற்றோர் முஸ்லிமாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அறிவியல் தான் அல்லாஹ் என ஒருவன் கூறினால் அவனுக்கு இஸ்லாம் தெரியவில்லை, இஸ்லாத்தின் அடிப்படை கூட தெரியவில்லை. முஸ்லிம்களினதும் குறிப்பாக முஸ்லிம் உலமாக்களின் கடமை இஸ்லாம் எது என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். அறிவியல் என்பது மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட மிகச் சொற்ப அறிவின் ஒரு பகுதி என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். அறிவியல்தான் அல்லாஹ் என கூறுவது வழிகேடானதும் அறிவீனமானதுமாகும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இதனை அல்லாஹ் இந்த நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் மிக தெளிவாக கூறுகின்றான்.
அல்லாஹ் தந்த அறிவாகிய குர்ஆன் சுன்னாவை அதனை நம்பி அல்லாஹுடைய திருப்திக்காக அதன்படி வாழுகின்றவனை தவிர மற்றவர் முஸ்லிமாக முடியாது என்ற அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பருவ வயதை அடைந்த ஒருவன் அவனது பெற்றோர் முஸ்லிமாக இருக்கின்ற நிலையில் அறிவியல்தான் அல்லாஹ் என கூறுவான் என்றால் இஸ்லாமிய தீர்ப்பின்படி அவன் முஸ்லிமே கிடையாது. அல்லாஹ்வை நம்புகின்ற அதிகமானவர்கள் அல்லாஹுக்கு இணை வைப்பாளர்களாக இருக்கின்றார்கள் என்ற உண்மையை அல் குர்ஆனின் பன்னிரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். அறிவியல் என்ற இந்த விஞ்ஞானம் மனிதர்களுக்கு மத்தியில் அந்த துறை பற்றி அறிவில்லாத ஏனையவர்களை விட ஒரு சிறப்பான ஒரு மேலதிகமான அறிவாக இருக்கின்றது. அதே நேரம் அறிவியல் தான் அல்லாஹ் என்றோ நாம் மரணிப்பது பிறப்பதென்பதெல்லாம் இயற்கையாக நடக்கின்றது, மற்றொரு படைப்பாளன் கிடையாது என்றோ எவரேனும் ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானி கூறினால் கூட அறிவு கொடுக்கப்பட்டதன் பிறகு அவன் அல்லாஹ்வினால் வழிகேட்டிலே விடப்பட்டிருக்கின்றான் என்பதுதான் உண்மையாகும். மனிதன் சிந்திக்க வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும், கண்டறிய வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ் மனிதனை தூண்டுகின்றான். அதே நேரம் மனித அறிவு என்பது அதனை கொண்டுதான் ஒட்டுமொத்த உண்மையான அறிவை அளவிடுவதா என்பதால் என்று என்று கேட்டால் நிச்சயமாக அது கிடையாது. தன்னுடைய அறிவின் அளவை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். மிக விசாலமான முழுமையான அறிவு கொண்டவன் அல்லாஹ் என்ற ஒரே படைப்பாளன் மட்டும்தான் என்பதை நாம் உணர வேண்டும். எந்த தவறுமில்லாத அறிவார்ந்த தீர்ப்புகளாக குர்ஆனும் அதன் விளக்க உரையான சுன்னா என்ற அந்த வஹி படைத்தவனிடமிருந்து தரப்பட்ட செய்தி, இதனை வரையறைகளாக வைத்து இதிலிருந்துதான் எமது அறிவியல் ரீதியான கண்டுபிடிப்புகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு சிறிய உதாரணம், விஞ்ஞான உலகம் மிக நீண்ட காலமாக சூரியன் என்பது நகருவதில்லை, அதே இடத்தில் இருக்கின்றது, ஏனைய கோள்கள் அதனை சுற்றி வட்டமிடுகின்றன என்ற ஒரு நம்பிக்கை காணப்பட்டது.
இப்போது அண்மை காலத்தில் மட்டும்தான் சூரியனும் ஒரு பாதையிலே பயணிக்கின்றது என்ற உண்மையை அறிந்திருக்கின்றார்கள். அதே நேரம் அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் அல் குர்ஆனிலே சந்திரன் உட்பட ஏனைய கோள்கள் எப்படி பயணிக்கின்றனவோ சுற்றிச் சுழல்கின்றனவோ இதே போன்று சூரியனும் பயணிக்கின்றது, ஒரே இடத்தில் நிற்பதில்லை என்ற மிகப்பெரிய உண்மை குர்ஆனிலே கூறப்பட்டுள்ளது. எனவே சுருக்கம் என்னவென்றால், அறிவியல் என்ற மனிதனுடைய மனிதர்களுக்கு மத்தியிலே அறிவியல் துறையிலே விஞ்ஞானத் துறையிலே அறிவு பெற்றவர்கள் தங்களது முயற்சியால் விதம் விதமான நாம் அறிந்திராத விடயங்களை வெளிப்படுத்துகின்றார்கள். இது மனிதர்களுக்கு அவசியமானது. ஏனைய மனிதர்களை விட திறமை வாய்ந்த இவர்கள் அல்லாஹ்வை விட மிகப்பெரிய அறிவாளிகளா என கேட்டால், இவ்வளவு பெரிய கடல்களிலே ஊசி நுழைவிக்கப்பட்டு அந்த ஊசியை வெளியே எடுக்கின்ற போது அதிலே எந்த அளவு நீர் இருக்கின்றதோ அந்த அளவு அல்லாஹ்வுடைய அறிவிலிருந்து இவர்கள் குறைந்தவர்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அறிவியலை ஒட்டுமொத்தமாக அது தவிர அல்லாஹ் என்பவனே கிடையாது என கூறுவது மிகப்பெரிய அறிவீனமாகும். நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தின் இருபத்தி மூன்றாவது வசனம் இந்த உண்மையைத்தான் கூறுகின்றது. இவ்வாறு தமது அறிவை அதனை தாண்டி எதுவும் இல்லை என நினைக்கின்றவர்கள் அவர்களுடைய அறிவின்படி இந்த உலக வாழ்வு மரணம் என்பதெல்லாம் காலம்தான் இதனை நிகழ்த்துகின்றது, இது இயற்கையானது, தனியொரு படைப்பாளர் என்று கிடையாது என்ற வாதம் ஆரம்ப முதலே மனிதர்களால் முன்வைக்கப்படுகின்றது. இது பற்றிய வாத பிரதிவாதங்கள் காலம் காலமாக நடக்கின்றது. ஒரு பொருளின் ஒரு அசைவு என்பது இது இயற்கையாக நடக்கின்றது என கூறுகின்ற அதே நேரம் எங்கோ இருந்து ஒரு பொருள் இன்னும் ஒரு இடத்திற்கு அதுவாகவே வந்தது என கூறினால் இவர்கள் நம்ப மறுக்கின்றார்கள். பல்கலைக்கழகம் ஒன்றில் நடந்த ஒரு சம்பவமாக ஒரு சம்பவத்தை கூறுவார்கள். விரிவுரையாளர் மாணவர்களுக்கு கற்பித்த விடயங்களிலே ஒரு பரீட்சை, எழுத்து மூலமான பரீட்சையை நிகழ்த்திய போது ஒவ்வொருவரும் தங்களது விடைத்தாள்களை அவரிடம் ஒப்படைக்கின்றார்கள். இவர் படைத்தவனை மறுக்கின்ற ஒரு நாத்திகவாதி என்பதன் அடிப்படையில் மேலதிகமாக ஒரு தாளிலே கண்டவாறு கிறுக்கப்பட்ட ஒரு தாளும் கூட மாணவர்களில் ஒருவர் அதனையும் தன்னுடைய விடைத்தாளோடு சேர்த்து அவரிடம் ஒப்படைத்து விடுகின்றார். விடைத்தாள்களுக்கு மத்தியிலே கண்டவாறு எழுதப்பட்ட ஒரு தாள் இருப்பதை பார்த்த அந்த விரிவுரையாளர் மிக கோபமுறுகின்றார்.
இதனை வைத்தவர் யார் என்று மாணவர்களிடம் அவர் கோபத்தோடு கேள்வி தொடுக்கின்றார். அந்த தாளை வைத்த மாணவர், அந்த தாள் தானாகவே அந்த இடத்திற்கு வந்திருக்கின்றது என்று அவர் கூறுகின்றார். யாருமே வைக்காத ஒரு தாள் எப்படி அந்த இடத்திற்கு வர முடியும் என்று அந்த விரிவுரையாளர் மிகப்பெரிய கோபம் உறுகின்றார். சாதாரண ஒரு தாள் எங்கோ இருந்து இந்த மேசைக்கு வர முடியாது என்றால், இவ்வளவு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையிலே படைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிரபஞ்சம் உட்பட ஒட்டுமொத்த படைப்பினங்கள் படைத்தவன் இல்லாது எப்படி செயற்பட முடியும் என்ற இந்த விடயம் அவர்களுக்கு புரிவதில்லை. எப்படியோ ஒட்டுமொத்தத்தில் இயற்கைதான் அல்லாஹ் என கூறுவது நிச்சயமாக வழிகேடானதாகும். அந்த நம்பிக்கையில் உள்ள ஒருவன் இஸ்லாமிய தீர்ப்புகளின் அடிப்படையில், அதாவது குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பின் அடிப்படையில், ஒட்டுமொத்த இஸ்லாமிய தீர்ப்புகளும் குர்ஆன் சுன்னாவிலே இருக்கின்றது. குர்ஆன் சுன்னா என்பது அனைத்தையும் அறிந்த ஞானியான அல்லாஹ்விடமிருந்து வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த அறிவியல் தான் அல்லாஹ் என கூறுகின்ற ஒருவன் நிச்சயமாக அவன் முஸ்லிமாக முடியாது. அல்லாஹ் என்பவன் ஒரே படைப்பாளன், அவன்தான் அறிவால் பூரணமானவன். ஒரு சொற்ப அறிவை மனிதனுக்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அந்த அறிவிலே ஒரு துறைதான் இந்த அறிவியல் என்று நம்புவதே இஸ்லாமிய வழிகாட்டலாகும். எனவே அல்லாஹ் தன்னை பற்றி அவனால் வழங்கப்பட்ட வஹியாகிய குர்ஆன் சுன்னாவிலே எப்படி கூறுகின்றானோ அப்படி நம்பாதவரை ஒரு மனிதன் முஸ்லிமாக முடியாது. அவன் முஸ்லிமான பெற்றோருக்கு பிறந்திருந்தாலும் சரி, முஸ்லிம் அல்லாத பெற்றோருக்கு பிறந்திருந்தாலும் சரி. எனவே ஒரு முஸ்லிம் என்பவன் அனைத்தும் அறிந்த அல்லாஹ்வினால் தரப்பட்டதை நம்பிக்கை உட்பட அவனது திருப்திக்காக அவனது கொள்கையாகிய இஸ்லாத்தில் இருந்து மரணிப்பவன் மட்டுமே முஸ்லிமாவான். அவன் அல்லாதவர்கள் முஸ்லிம் கிடையாது என்பது அல்லாஹுடைய தீர்ப்பாகிய குர்ஆன் சுன்னாவின் தீர்ப்பாகும்.